அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனுஷன் அவன் காண்ற கனவு மூலியமாக அவனுக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத நமது முன்னோர்கள் சொன்னதை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மனுஷன் அவன் காண்ற கனவுல வந்து பாத்தீங்கன்னா பூமி கருநீல கலர்ல இருக்கிற மாதிரி அவன் கண்டானா அவனுக்கு வந்து கஷ்டங்கள் வரப்போகுதுன்னு அர்த்தம். அதுவே அவன் காண்ற கனவுல அந்த பூமியை வந்து பாத்தீங்கன்னா அசைகிறதா அவன் கண்டானா அவனோட நினைச்சிட்டு இருக்கிற காரியம் சக்சஸ் ஆகாது, ஃபெயிலியர் ஆயிடும்னு அர்த்தம். அதுவே அந்த பூமி அசைஞ்ச பிறகு அழகா அவன் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவன் நினைச்ச காரியம் நடக்காது, ஆனா அதுக்கு போல வேற ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஒரு மனுஷன் நின்னுட்டு இருக்கிற பூமியை வந்து பாத்தீங்கன்னா சடனா பாதாளத்துல போற மாதிரி அவன் கனவு கண்டானா அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வழக்கு அவன் கிட்ட ஏதாவது ஒண்ணு இருந்தால் அது நஷ்டமாகும், இல்ல அவன் அவன் கைப்பொருள் ஏதாவது ஒண்ணு திருட்டு போறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. ஒரு மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா மரத்து மேல ஏறுற மாதிரி கனவு கண்டானா அவனுக்கு வந்து நல்ல தனலாபம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அதுவே வந்து அவன் ஒரு மலை மேல ஏறுற மாதிரி அந்த மலை வந்து முடிவில்லாமல் போயிட்டே இருக்கிற மாதிரி கனவு கண்டானா ஏதாவது ஒரு ஆபத்து வரப்போகுதுன்னு அர்த்தம். இதுவே ஒரு ம மலை மேல வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு அந்த மலை மேல ஏறிட்டானா ஒரு ஆபத்து ஒண்ணு வரும், அதுக்கப்புறமேட்டு அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய லெவல் ஐஸ்வர்யம் வரப்போகுது, ஒரு பெரிய லெவல் சொத்து உனக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். மலை மேல ஏறும்போது தவறி விழுகிறதா கனவு கண்டானா ஒரு பெரிய லெவல் கஷ்டம் வரப்போகுதுன்னு அர்த்தம். மலை மேல ஏற போறேன்னு நினைக்கும் போதே கீழே விழுகிற மாதிரி அவன் கனவு கண்டானா அவனுக்கு வந்து பட முடியாத துன்பங்கள்லாம் பட்டு அதுக்கப்புறம் வாழ்க்கையில முன்னேறுவான்னு அர்த்தம். மிக்க நன்றி.